Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிமுக அரசுக்கு தொடர்ந்து வந்து பல நெருக்கடிகள் வந்துட்டு இருக்கு. இப்போ அதிமுகவோட விளையாட்டுத்துறை அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி மேல ஒரு வழக்கு இருந்திருக்கு. ஸோ அதற்கு வந்து இப்போ நீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அவங்களுக்கு சிறை தண்டனையும் கொடுத்துருக்காங்க. இதனால அவங்களோட பதவி வந்து பறி போயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பஸ் மேல கல்வீசி தாக்கிய வழக்கு இருந்திருக்கு. ஸோ அது குறித்து நீதிமன்றமானது இவங்களுக்கு மூணு வருஷம் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. இதனால பாலகிருஷ்ண ரெட்டியோட அமைச்சர் பதவி மட்டும் இல்லாம ஓசூர் தொகுதியோட எம்எல்ஏ பதவியும் வந்து பறி போயிருக்கு. ஏற்கனவே தமிழகத்துல இருபது தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடத்துறதுக்காண்டி தேர்தல் ஆணையமானது ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. இப்ப இவங்களோட பதவியும் காலியானதுனால அந்த தொகுதியும் வந்து இப்ப காலியா கிடக்கு. ஸோ இருபது தொகுதி அப்படிங்கிறது இருபத்தி ஒரு தொகுதியா வந்து உயர்ந்திருக்கு. ஸோ இந்த விஷயம் வந்து கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பாலகிருஷ்ண ரெட்டியோட பதவி பறி போனதுனால அதிமுக அரசோட பெரும்பான்மை வந்து இழந்துகிட்டே வராங்க. இன்னொரு பக்கம் உயர்கல்வித்துறை செயலாளரை கைது பண்ணணும் அப்படின்னு வந்து உத்தரவு வந்திருக்கு. ஸோ இது குறித்து Stalin வந்து ட்விட்டர்ல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, அதிமுக அரசுக்கு ஒரே சமயத்துல இரு பெரும் தலைகுனிவு சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து பாலகிருஷ்ண ரெட்டிக்கு பதவி போயிடுச்சு, இன்னொன்னு வந்து உயர்கல்வித்துறை செயலாளரையும் வந்து கைது பண்ண சொல்லிட்டாங்க. இதன் மூலமா வந்து இந்த அதிமுக அரசானது ஊழல் நிறைந்த அரசு அப்படிங்கிறத காட்டுது அப்படின்னு Stalin வந்து பதிவிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.